போனிக்ஸ் சும்மா பறந்துனே இருப்பா போல. போனிக்ஸ் என்ன தல மூணே கிலோ சாமா சும்மா எடுத்து போட்டு உருவி விட்டாரு பாருங்க கத்திய. பல பலன்னு கொட்டுது தலைவா ஒன்று ஒன்றும். அப்புறம் க்ளவுஸாக மாட்டி சும்மா ஒன் டூ பஞ்ச் எடுத்து புழுக்கு புழுக்குன்னு குத்துறாரு. நாடா குத்து, கண்ணெல்லாம் சவுற அளவு குத்துறா போல குத்து. என்னடா படம் கதைக்கு போலன்னு பார்த்தா எங்களுக்கான கதை தலைவா, எங்களுக்கான கதை. இந்த படத்துல ஆணிய செவுத்துல அடிக்கிற போல அந்த அளவுக்கு அடிச்சு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கதையை விஷயத்தையும் சூப்பரான விஷயத்த சொல்லியிருக்காங்க. எவனும் என்னை செலெக்ஷன் பண்ண மாட்டான் தலைவா, பண்ண மாட்டானுங்க பாவி பசங்க. இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு அந்த ஒரு வருத்தத்தை சூப்பராக கொடுத்தது தலைவா. தலைவன் புலிக்கு பிறந்தது எப்பயுமே பூனையாவது புலியாதான் தலை ஆகும். அது போல நடிப்பை கொடுத்த ஃபர்ஸ்ட் படம் போல நடிச்சுக்கிறா போல நூறு படம் நடிச்சிட்டு வந்த போல நடிப்பை குத்துகிறார் தலைவா படத்துல. அப்படியாப்பட்ட ஒரு நடிப்பு, நடிப்புன்னு அரக்கன் பையன் நிரூபிச்சிட்டா போல. பெஜர் தலைவா படம் அல்டிமேட்டா இருந்தது.
முத முதல் படத்திலே ஒரு ஆக்ஷன் ஹீரோவா இறங்குனதை யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
தலை லவ் சீனை வச்சா என்ன பண்ணுவ? முகம் சுழிப்ப. என்னப்பா ஃபர்ஸ்ட் பத்திலே அவன் லவ் காட்சி கேட்கறான்னுவ. அப்புறம் ரொமான்ஸ் போனா ஃபர்ஸ்ட் பத்திலே ரொமான்ஸ் கேட்பேன்னுவேன். எதைத்தான் நான் உனக்கு வைக்கணும் சொல்லு? ஒரு படத்துல என்னத்தான் நீ எதிர்பார்க்குற? எதை எதிர்பார்த்தாலும் எதாவது குறை சொல்ற. படம் நல்லா இருக்குதா, கதை நல்லா இருக்குதா, கதையை பாரு. அதுல ஆக்ஷனை எதிர்பார்க்காத. ஏன்னா கதைக்கேற்ற ஆக்ஷனை வச்சிருக்காரு டைரக்ஷன். ஏன்னா அவர் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர், அவர் ஒரு ஃபைட்டர். அவர் கதை எடுத்தாருன்னா அவரோட அவரோட இதுக்கு வந்துடுவார். ஏன்னா அவர் ஃபைட்டர்ன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் படத்துல ஃபைட்டை வச்சிருக்காரு. அதனாலதான், மற்றபடி வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் ஆக்ஷனை எதிர்பார்க்கல, அவர் கதையை தான் எதிர்பார்த்து வந்து படத்துல நடிச்சிருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு நடிப்பா கொடுத்துருக்காரு.
இவர் வந்து தனி ஸ்டைலில் ஃபைட் பண்ணல, விக்ரம் பண்ற மாதிரி சிம்பு பண்ற மாதிரி காப்பி அடிச்சு பண்றாருன்றாங்க.
இல்லைன்னா அந்த ஒரு ஃபைட் மாஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு தான் இந்த படத்துலேயே பண்ணிருக்காரு. அவர் வந்து தனுஷுக்கு சூர்யாவுக்கு இவங்கெல்லாம் பண்ணார் பார்த்தீங்களா, அதே ஃபைட் மாஸ்டர் தான். அவர் சொல்லி கொடுத்தாரு, இவர் பண்றாருங்க. இதாங்க விஷயம். இப்போ நீங்க சொல்றபடி நான் பேச போறேன், அப்போ உங்க ஸ்டைலா எனக்கு ஆயிடாது.
யோ சொல்றபடி பேசுற, நீ வாயில வந்தா தானே பேசுற.
இருந்தா இப்போ அந்த படத்தை பார்த்ததுனால நான் பேசுறேனே, அப்போ நான் அந்த படத்துல வரவங்க சொன்னனால நான் பேசுறேன், அப்படி ஆயிடாது.
ஆ
அவங்க என்ன சொல்றாங்களோ, குரு குரு என்ன கத்து தராரோ சிசி அதை பண்றாருண்ணே. அந்த ஸ்டண்ட் மாஸ்டர் அதை கத்து கொடுத்தாரு, அதை பண்றாருண்ணே. அதனால தனுஷ் ஸ்டைல பண்றாரு, சூர்யா ஸ்டைல் விட்டா ரஜினி ஸ்டைல பண்றாரு கூட சொல்றீங்க. அப்படியாப்பட்ட உலகமா இருக்கு இதுல. ஏன்னா ட்ரோல் வந்துனே தான் இருக்கும். ஏன்னா அப்பா எவ்வளியோ பையன் அவ்வழி தானே. அப்பா வந்து பாதியை தான் காட்டுவாரு. அந்த பாதியை தேர்ந்தெடுத்து நீ தானே ஒழுங்கா போகணும், நல்ல வழிக்கு போனோம்னா நீ தான் போகணும். நிறைய பேர் ட்ரோல் பண்ணுவாங்க, அப்பா சினி ஃபீல்டில் இருக்கிறாரு அதனால பையனை சேர்த்துட்டாருன்னு. அது உண்மைதான், நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா எங்கள் அப்பா ஆட்டோ டிரைவர், நான் ஆட்டோ ஓட்டின்னு தான் இருக்கேன். என்னால் சினி ஃபீல்டுக்கு வர முடியாது. இருந்தாலும் அவங்க அப்பா ஒரு பாதியை காமிச்சார், அந்த பாதியை தேர்ந்தெடுத்து போகிறது அவனோட வேலைண்ணே. நல்லா இருக்குண்ணே, பண்ணியிருக்காரு. நீங்கள் அவர் இது போல புதுசாக வரவங்க படம் நல்லா இருக்குண்ணே. நான் இந்த படத்தில் கேமியரோவே இல்லை, அண்ணன் வந்து கேமியரோவே இல்லை, விஜய்சேதுபதி அண்ணா கேமியரோவே இல்லை. இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், சரி அவர் வந்ததுனால எல்லாரும் படத்துக்கு வந்தாங்கன்னு. இல்லையே, அவர் இல்லாமல் இவ்வளோ கூட்டம் வந்தது எதனால?
படம் நல்லா இருந்தது வந்தது, இல்லை நான் வந்திருக்குமா? இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்குமா தலை? சொல்லு, வந்திருக்குமா? வராது தலை. படம்
இல்ல, விஜய் சேதுபதியோட பையன்றனால தான் கூட்டமே வந்துச்சுன்றாங்க. இல்லைன்னா இவனுக்கு தனிப்பட்ட முறையில் வராது.
இருக்கும் இருக்கும், அதுவும் இருக்கும். ஏன்னா அது சொல்றதுக்கு இல்லை, ஃபர்ஸ்ட் படம் அண்ணனுக்கோசம் பசங்க பையனை பார்க்க வந்திருப்பாங்க.
ஆ,
இதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போனோம்னா அவரு அதுக்கப்புறம் படத்தை தேர்ந்தெடுக்கணும். இதான் ஒரு நல்ல விஷயம்.
போனிக்ஸ் அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. படத்தோட கதாநாயகன் சூர்யாசேதுபதி அவர்கள் பார்க்குறதுக்கு ஒரு கதாநாயகனாக மட்டுமல்லாமல் பக்கத்து வீட்டு பையன், எதிர் வீட்டு பையன், மாமா மச்சான் அப்படின்னு பார்த்தா எப்படி தெரியுமோ அந்த மாதிரி ஒரு ஒரு யதார்த்தமாக தெரிகிறாரு.
கொஞ்சம் மேலே தூக்குமா? ம்,
அந்த படத்துக்காக நிறையா மெனக்கட்டிருக்காரு. தெரியும், ஜி ஜிம்முக்கு போயிருக்காரு, dance class, fight class, acting class இதெல்லாமே போயிருப்பார் போல். நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு. அப்புறம் இந்த சூர்யாசேதுபதி அவர்களை வந்து நிறையா பேர் வந்து ட்ரோல் பண்ணுறாங்க. பபுல்காம் போட்டு மென்னது ஒரு குற்றமா சொல்லுங்கள்? அதுக்கு போய் எல்லோரும் வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கீங்களே. தடை விதிக்கப்பட்ட பொருட்கள் கூல்லிப்பு, அப்புறம் அன்ஸு, பன் பராக் இந்த மாதிரி போட்டிருந்தாதான் ம் அதுதான் வந்து தப்பு இல்லையா? ஒரு பபுல்காம் போட்டாக்க அது நம்ம மென்னுக்கிட்டு தான் பே பேச முடியும், மெல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பபுல்காமை தடை பண்ணணும். அப்போ நீங்கள் சொல்கிறது சரின்னு இருக்கலாம். ஏன் அந்த சூர்யா தம்பி வளர்ந்து வர்றது உங்களுக்கு என்ன அப்படின்னா வைத்தெரிச்சல்? அவர் மேலே என்ன வன்மம்? யாரையும் கையை பிடிச்சி இழுத்தாரா சொல்லுங்கள்? இல்லை யாருன்னா பொண்ணுக்கு போய் ஏதோ மாலைகளை போட்டாரா? எதுவும் பண்ணல. எதுக்கு? ஆ சொல்லுங்கள். கூல் சுரேஷ் மாதிரி ஒரு அன்பானவங்க, பண்பானவங்க, பாசமானவங்க, எதுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரோல் பண்ணி ஒருத்தர் வளர்ந்து வர்றதுல எதுக்கு உங்களுக்கு அவ்வளோ பெரிய வைத்தெரிச்சல்? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இந்த நான் போனிக்ஸ் படம் பார்க்க வர்றதுக்கு காரணமே விஜய் சார் தான். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சூர்யா தம்பி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து விஜய் சாரோட ஃபேனு, சிம்பு சாரோட ஃபேனு அப்படின்னு சொல்லியிருந்தார். சிம்பு சாரோட ஃபேனு, விஜய் சாரோட ஃபேனுக்கு இந்த கூல் சுரேஷ் சப்போர்ட் பண்ணாமல் இருப்பேனா? ஆ நன்றி.
தட்டே
அதனால் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அது மட்டும் இல்லை, எப்படி நாளைய தீர்ப்பு படம் ரிலீஸ் ஆகிறப்போ விஜய் சாரை வந்து எல்லாரும் வந்து கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் வளர்ந்து ஒரு ஆலமரமாக நின்று நாளை முதல்வர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னாக்கா அதற்கு காரணம்னா தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் காரணம். அதே மாதிரி கண்டிப்பாக இந்த சூர்யா அவர்கள், சூர்யாசேதுபதி அவர்கள் கண்டிப்பாக இன்னும் ஒரு வருஷத்தில் மிகப்பெரிய நடிகராக வருவார்.
விடாமுயற்சி அஜித் சார் படம்.
படத்தோட இயக்குனர் அனல் அரசு அவர்கள், அவர் வந்து ஒரு ஃபைட் மாஸ்டர் ஆச்சே, படம் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் யோசனையில் தான் வந்தேன். ஆனால் படம் பார்க்கும்போது ஃபைட்டு மட்டும் இல்லை, சென்டிமெண்ட் இருக்குது, லவ் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, இப்படி எல்லாமே கலந்து கொடுத்துருக்காரு அனல் அரசு மாஸ்டர். உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று முதல் நீங்கள் அனல் அரசு மட்டும் இல்லை, அன்பான அரசு, பண்பான அரசு, பாசமான அரசு, திருநாவுக்கரசு, குடியரசு, மத்திய அரசு, மாநில அரசு, ஆஸ்கார் அரசு, இப்படி எல்லாமே உள்ள திறமைகள் உள்ளவர் தான் நீங்கள் இந்த அனல் அரசு மாஸ்டர். இந்த போனிக்ஸ் படம் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு.
படம் ஃபுல்லா அனல் அடிக்குதுன்றாங்களே பிரதர்.
அனல் அரசு மாஸ்டருக்கு வணக்கத்தை போடு. வெந்து தணிந்தது காடு, பீனிக்ஸுக்கு வணக்கத்தை போடு.
இல்ல படம் ஃபுல்லா ஒரே சண்டை காட்சியா இருக்கு, ரத்த வாடை அடிக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் என்ன வருதோ அதுதான் படத்துலேயும் வருது. புதுசாக என்ன உங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க? ரோட்டில் சண்டை போட்டுக்கலையா? எல்லா இடத்துலையும் நடக்கிறதா நடந்துட்டுருக்கு.
இல்ல புதுசா புதுசா வரும்போதே வந்து ஒரு சென்டிமெண்டா இல்ல குடும்ப பாங்கான படங்கள் நடிக்கணும்.
சரிங்களா?
ஏன் அடிதடி படங்களை சூஸ் பண்ணாரு?
இல்லை இல்லை, இவர் வந்து இதை படத்தை கதையாக பார்க்கும்போது தெரியும். இது வந்து ஆக்ஷன் மட்டும் இல்லை, இந்த படத்தில் லவ் இருக்குது, சென்டிமெண்ட் இருக்குது, காமெடி இருக்குது, இது எல்லாமே கலந்துருக்கு. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து தம்பி சூர்யாசேதுபதி அவர்களுக்கு கதாநாயகி இல்லை. அதற்கு காரணம் இந்த படத்தோட கதை அந்த மாதிரி. அவன் வந்து ஒரு அண்ணனை பழி வாங்குற, ஒரு அண்ணனுக்காக பழி வாங்குற ஒரு தம்பியாக நடிச்சிருக்காரு. அப்பா அம்மா மேலே பாசமுள்ள ஒரு மகனாக நடிச்சிருக்காரு. அதனால் பத்து பொருத்தங்களும் பக்காவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சூர்யா அவர்களை பார்க்கும்போது பத்து சதவீதம் சிம்பு மாதிரி இருக்கார், பத்து சதவீதம் தனுஷ் மாதிரி இருக்கார், பத்து சதவீதம் விஜய்சேதுபதி மாதிரி இருக்கார், பத்து சதவீதம் கூல் சுரேஷ் மாதிரி இருக்கார், பத்து சதவீதம் ஆ விஜய் சார் மாதிரி இருக்கார். இப்படி அனைத்து பத்து பொருத்தங்களுமே இந்த தம்பிக்கு பக்காவாக இருக்குது. விரைவில் மிகப்பெரிய நடிகராக வருவார்.
மொத்தத்தில் இவர் யார் மாதிரி இருக்காரு?
விஜய் சேதுபதியின் மகனாக இருக்கிறாரு, என்னுடைய தம்பி மாதிரி இருக்கார். அப்புறம்
சரி ஓகேங்க. படத்துல பாட்டு இல்ல, ஃபைட் இல்ல, ஹீரோயின் இல்ல.
ஆ ஆ
நிறைய ஹீரோக்கள் வந்து வரும்போது வந்து எனக்கு பாட்டு இல்ல, ஃபைட் இல்ல, ஹீரோயின் இல்லைன்னா நடிக்க மாட்டேன் அப்படின்றாங்க.
நீங்கள் ஃபீல் பண்ணுறதை பார்த்தாக்க இரட்டு அறையில் முரட்டு குத்து படத்துக்கு தான் நீங்கள் போயிருக்கணும். இது வந்து போனிக்ஸ் படம். இது வந்து ஒரு சென்டிமெண்ட்டான படம், ஒரு ஆக்ஷன் உள்ள படம். சரிங்களா?
அது ஆக்ஷன் படம்ன்றக்க படம் ஃபுல்லாவே ஆக்ஷன் வச்சு ஆடியன்ஸ் ஏத்துப்பானா?
ஆ ஏற்றுப்பாங்க.
ஏத்துப்பானா?
ஏற்றுக்கிட்டாங்களா? படம் அங்கே ஃபைட்டு நடக்கும்போது இங்கே எல்லாம் சீட்லேருந்து குதிக்கிறானுங்க.
ஆ இது இது தப்பு இல்லையா?
படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆ அப்படிலாம் இல்லையா?
இது தப்பு இல்லையா? ஆ.
ஆக்ஷன் படம்னாக்கா ரத்தம் தெறிக்க தாங்க செய்யும். ஆக்ஷன் படத்தில் வந்து கிஸ் அடிச்சு நிற்பாங்களா சொல்லுங்கள்? இல்லை கிஸ் அடிக்கும்போது ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்களா? அப்படிலாம் இல்லை. இந்த படத்துக்கு கதாநாயகனுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே பத்து பொருத்தலும் பக்காவாக இருக்குது. நன்றி.
அண்ணா, ஒரே இது.